Hello friends, welcome to Ini view. இன்றைக்கி நாம் ரேஷன் பச்சை அரிசியில் மொறு மொறுன்னு பாருங்கதா சூப்பராக சூப்பராக முறுக்கு செஞ்சுருக்குறோங்க. இது 2 பிடி ரேஷன் பச்சை அரிசி, 1 டம்ளர் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 3/4 டம்ளர் போட்டு கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்திருந்தோங்க. இப்போ நாம் அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம முறுக்கு எப்படி சுடலான்னு பார்க்கலாம். இது நானே இதெல்லாம் போடலை. அதுக்கு ஓமம் 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க தேய்ச்சி. வறுத்து வச்ச எள்ளு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க வறுத்தது. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் தாங்க. நம்ம வெளியில் கடையில் வாங்கின மிளகாத்தூள் தாங்க போடுறேன். பத்தலைன்னா போட்டுக்கலாம், காரமாக டேஸ்ட்டு பண்ணிட்டு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. பாருங்கள், கல் உப்பு ஊற வச்சுருக்கிறேன், அது தெளிச்சிக்கலாங்க. கல் உப்பு ஊற வச்சு போட நல்லாயிருக்கும். அந்த தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. பத்தலைன்னா மறுபடியும் அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் போட்டு கலக்கிக்கலாங்க. நல்லா போட்டு கலக்கி பாருங்க, நல்லா போட்டு கலக்கி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி பேஞ்சிக்கலாங்க. தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஞ்சிக்கலாங்க. உப்பு காரம் பாருங்க, உப்பு கொஞ்சம் பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் உப்பு தண்ணி தெளிச்சிக்கலாம். கல் உப்பு போட்டு செய்யும்போது நல்லாயிருக்குங்க. அதனால் தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டா தெளித்து பேஞ்சிக்கலாங்க. இப்போ நம்ம முறுக்கு பொடியில் போட்டு புழிஞ்சு பார்க்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இணக்கமாக பேஞ்சிருக்குறேங்க. இப்போ நம்ம அதை போட்டு பார்த்துடலாங்க, ஒரு சுற்றி பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக வருதுங்க. இப்போ நம்ம முறுக்கு சுடுறதுக்குங்க அடுப்பு பற்ற வச்சு நான் இரும்பு வடை சட்டி வச்சுருக்குறேங்க. காஞ்சிருச்சு, ஆயில் ஊற்றிக்கலாங்க.
பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு பார்க்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம சுற்றி வச்சுருக்கிற மாவை போட்டுக்கலாங்க. இது மாதிரி சுற்றி வச்சுட்டா ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், முறுக்கு வெந்துருச்சுங்க. நல்லா எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரேஷன் பச்சரிசியில் முறுக்கு எல்லாம் செஞ்சு எடுத்தாச்சுங்க.